நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது jaalifestyle ஏற்கனவே ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் ஒரு கம்பெனி வந்துச்சு. அதில் நிறைய பேர் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணாங்க. ஃப்ரீயாக ஜாயின் பண்ணாலும் ஆயிரரூவா கொடுத்து தான் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க, கேவிசி பண்ணது. அது போக நிறைய பேர் அதில் இன்வெஸ்ட்டும் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கம்பெனி இன்ன வரைக்கும் ஓடுது. கம்பெனிலேருந்து ஒரு ரூபா துட்டு கூட யாருக்கும் கிடைக்கல. அதாவது விளம்பரம் பார்க்க சொல்லி சொன்னாங்க, விளம்பரமும் வரல, இன்கமும் வரல. ஆனால் எல்லார் அமௌண்ட்டும் கம்பெனியில் இருக்குது, சரிங்களா? கம்பெனியும் க்ளோஸ் ஆகலை. அடுத்து eehaன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, அதில் விளம்பரம் வரனாங்க, அதுவும் எல்லோரும் ரிஜிஸ்டர் பண்ணாங்க, ஒன்றும் கதைக்க ஆகலை. ஆனால் இப்போ tarracosன்னு சொல்லி ஒன்று போட்டிருக்காங்க, சரிங்களா? இதில் காசு கொடுத்து ஜாயின் பண்ண மாதிரி போட்டிருக்காங்க, ஃப்ரீயாகவும் போட்டிருக்காங்க. நம்ம யாருமே காசு கொடுத்து ஜாயின் பண்ண போகிறதில்ல, சரிங்களா? அதாவது பத்து யூரோ கட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி கட்ட முடியாதவங்க ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு ரெண்டு மாதத்துல இன்கம் வந்துடும், சரிங்களா? விளம்பரம் வரும், விளம்பரத்தை டெய்லி பார்க்கணும். பார்த்தா ஒரு மாதத்துக்கு ஒம்பதாயிரரூவா நீங்கள் மட்டும் ஒர்க் பண்ணாலே ஒம்பதாயிரரூவா கிடைக்கும். சப்போஸ் சப்போஸ் உங்களுக்கு கீழே டீமு ஒரு ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் நாலு பேர், அதாவது ஜாயின் பண்ண எல்லாருமே ரெண்டு ரெண்டு பேர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் டீம் பதினாலு பேர் வரும்போது உங்களுக்கு வீக்லி இன்கமும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆயிரம் யூரோக்கு மேலே கிடைக்கும் அப்படிங்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில. இருந்தாலும் நம்ம ஃப்ரீயாக தான் பண்ண போகிறோம். அந்த ஃப்ரீயாக வர இன்கம்மை வச்சு அந்த பத்து யூரோ இன் அப்டேட் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறவங்க, அதாவது காசு கொடுத்தும் ஜாயின் பண்ணலாம். முடியாதவங்க பத்து யூரோ நீங்கள் சம்பாதிச்ச அப்புறம் கட்டி அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. நம்ம யாருமே பைசா கட்ட வேண்டாம், ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணணும். ஏன்னா இவன் காசு வாங்கிட்டே தான் இருக்கான், யாருக்கும் கொடுத்த மாதிரி தெரில. நம்ம எல்லோரும் காசு கொடுத்தாலும் திருப்பி திருப்பி வாங்கிட்டே தான் இருப்போம், சரிங்களா? இப்போ jaalifestyleல ஏற்கனவே நான் ஜாயின் பண்ணி கேஒய்சி பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, தெரிஞ்சவங்க உங்கள் டீமில் யார் கீழே சேர்ந்தீங்களோ அவங்ககிட்டே கேளுங்க. அது மாதிரி ஸ்பான்சர்ஷிப்பு ஏற்கனவே வாங்கியிருப்பாங்க. அதாவது ரெஃபர் பண்ணாமல் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் கட்டி ஸ்பான்சர்ஷிப் வாங்கியிருப்பாங்க. அந்த ஸ்பான்சர்ஷிப் வச்சுருக்கவங்களும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் jaalifestyle வெப்சைட்டுக்குள்ளே eehaன்னு ஒரு இது இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு கொண்டு போயிடும். அதுவும் tarracosக்கு ரிஜிஸ்டர் பண்ணுற ஏரியா தான், அதுக்குள்ளே கூட்டு போயிடும். நீங்கள் அதில் தான் பண்ணணும். இதில் ஏன் லிங்கில் பண்ணிடாதீங்க. இல்லை எனக்கு jaalifestyleனு என்னென்னே தெரியாது, eehaன்னா என்னென்னே தெரியாது, இது வரைக்கும் நான் ஜாயின் பண்ணது கிடையாதுன்னு நினைக்கிறவங்க இந்த லிங்கில் நான் யூடியூப் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே கேஒய்சி பண்ணியிருக்கவங்க உங்கள் டீம்லேயே ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்பான்சர்ஷிப் வாங்கினவங்க உங்கள் jaalifestyle அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே eehaன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணாலே இந்த tarracos பேஜுக்கு ரிஜிஸ்டர் பண்ணால் கூட்டு போயிடும், சரிங்களா? அதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனியாக ஏன் இதில் பண்ணிடாதீங்க, சரிங்களா? புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா விளம்பரம் பார்க்கறனால ஒரு ஒம்பதாயிரரூவா கிடைக்குன்னா சும்மா கிடையாது. டீம் அமைச்சிங்கன்னா ஆயிரம் யூரோ கூட ஈஸியாக சம்பாதிக்கலாம்னு போட்டிருக்காங்க. இது கொடுக்காங்களோ இல்லையோ நம்ம பண்ணுறதை பண்ணிடுவோம், சரிங்களா? ஒன்பதாம் தேதிக்குள்ளே பண்ணணும். அதுக்கப்புறம் விளம்பரம் வரும்போது நானே அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ரிஜிஸ்டர் ப்ராசஸ் ஒன்றுமே கிடையாது.
நான் கொடுத்துருக்க வீடியோ கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் லிங்கை கிளிக் பண்ணாலே இப்படி ஓப்பன் ஆகும். இது அந்த சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணும்போதே வீடியோ எடுத்து அது வீடியோ தெரிய மாட்டேங்குது, சரிங்களா? பிளாக்காகவே இருக்குது. அதனால தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். இல்லாட்டா பண்ணியே காமிச்சிருவேன். முதல்ல சைன்அப்னு சொல்லி இருக்கும். முதல்ல உங்களுக்கு ஓப்பன் பண்ண உடனே ப்ரீமியம் என் பேரை காமிக்கும், சரிங்களா? பேரை காமிச்சிட்டு ஃப்ரீயாக பண்ண போகிறீங்களா ப்ரீமியமானு கேட்கும். நம்ம ஃப்ரீயாக தான் பண்ண போகிறோம். ப்ரீமியம்னா பத்து யூரோ கட்டி ஜாயின் பண்ணுறது. நம்ம ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ண போகிறோம். அதை கிளிக் பண்ணோடனே ஃப்ரீயாக கிளிக் பண்ணோடனே முதல்ல உங்கள் மெயில் ஐடியை போடுங்க. அடுத்து பாஸ்வேர்டு, அடுத்து confirm password. கன் பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு ரெண்டும் ஒரே சேமாக இருக்கணும், சரிங்களா? கொடுத்துட்டு இந்த நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடித்தோடனே இப்படி வரும். உங்கள் யூசர் நேம், அதாவது யூசர் நேம்னா பேர் கொடுத்து பக்கத்தில் ஏதாவது ரெண்டு மூணு நம்பர் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அவங்க விருப்பமான இதாக கொடுத்துக்கோங்க. நிக் நேம் ஏதாவது கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அதான் யூசர் நேமு. ஃபுல் நேமில் உங்கள் கரெக்ட் நேம் கொடுத்துருங்க, சரிங்களா? உங்கள் பேர் என்னவோ கரெக்டான பேர் இதில் கொடுத்துருங்க. அடுத்து இதில் எதுவுமே தப்பாக பண்ண வேண்டாம். ஏன் சொல்லுதோம்னா பேமெண்ட்டு சப்போஸ் இவங்க பேமெண்ட்டு கொடுத்தாங்கன்னா இது கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப சிரமப்படும், சரிங்களா? நாட்டை கொடுத்துக்கோங்க, எந்த நாடுன்னு சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணி சைன்அப் கொடுத்தீங்கன்னா இந்த பேஜு சாரி இது வராது. உங்கள் வெரிஃபிகேஷன் லிங்க் ஒன்று உங்கள் மெயிலுக்கு அனுப்பியிருக்கோன்னு சொல்லி காமிக்கும். உங்கள் மெயிலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். tarracos சொல்லிட்டு ஒரு மெயில் வந்திருக்கும். அந்த மெயிலை லேசாக ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். இப்படி ஹியர்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? மெயிலை வெரிஃபை பண்ணதுக்காண்டி இந்த ஹியரை கிளிக் பண்ணிங்கன்னா வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ன்னு சொல்லி வந்துடும். இப்போ லாகின் பண்ணுங்க. அதில் உங்கள் மெயில் ஐடி, உங்கள் மெயில் ஐடி கீழே இந்த அப்ளிகேஷனில் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டு. நிறைய பேர் பாஸ் மெயில் ஐடி போட்டு பாஸ்வேர்டு போடாத இருந்தால் மெயிலுக்குள்ளே பாஸ்வேர்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. இந்த சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு நீங்கள் என்ன பாஸ்வேர்டு யூஸ் பண்ணீங்களோ அதை யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? சைட்டை ஓப்பன் பண்ணோடனே இப்படி தான் இருக்கும், சரிங்களா? இது பத்து யூரோ கொடுத்து ஜாயின் பண்ணுன்னு இருக்கும். இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி முடிச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் டேஷ்போர்டில் கீழே ஃப்ரண்டில் இப்படி இருக்காது. உங்கள் ரெஃபர் லிங்க் எங்கே இருக்கும்னா டேஷ்போர்டு ஃப்ரண்டில் காமிக்கும் இல்லையா, அதை அப்படியே மேலேயும் தள்ளி விட்டே வாங்க. கீழே அடியில் ரெஃபர் எ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஷேர்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணாலே உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். குறைஞ்சது உங்களால் முடிஞ்சது உங்கள் வீட்டில் ரெண்டு ஃபோன் இருக்குன்னா ரெண்டு பேருக்கு இந்த லிங்கை ரெஃபரல் பண்ணி இந்த லிங்கை அவங்களுக்கு அனுப்புங்க. அதில் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள், சரிங்களா? பண்ணி வைங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்ல வாய்ப்பு. அதாவது ஒரு ஆளுக்கு நீங்கள் மட்டுமே ரெஃபர் பண்ணாமல் இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு வீடியோ பார்க்கலான்னு போட்டு போட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ரெஃபர் பண்ணி நீங்கள் ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெண்டு பேர் கொடுத்தா நாலு பேர், அந்த நாலு பேர் ஆளுக்கு ரெண்டு பேர் கொடுத்தா எட்டு பேர் ஆச்சு. மொத்தம் பதினாலு பேர் ஆச்சு. இந்த பதினாலு பேர் ஒரு டீமாக வச்சுருந்தீங்கன்னா டேரெக்டாகவே பதினாலு கொடுத்தாலும் அந்த வீக்லி இன்கம் வராது, சரிங்களா? நீங்கள் தனியாக ஜாயின் பண்ணதுக்கு விளம்பரம் பார்த்துக்கு இன்கம் வந்துடும். வீக்லி இன்கம்னு ஒன்று கொடுக்கும். அந்த இன்கம் வந்து மாதத்துக்கு ஒருத்தருக்கு தான் வரும்.
நம்ம விளம்பரம் பார்க்குது. இந்த வீக்லி இன்கம்க்கு என்னச்சுன்னா நீங்கள் ரெண்டு பேர் கொடுங்க, நீங்கள் ரெண்டு பேர் நாலு பேர் கொடுக்கணும். நாலு பேர் எட்டு பேரை கரெக்டாக கொடுத்துருந்தா உங்களுக்கு வாரமே ஆயிரம் ரூபா கிடைக்குன்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் செய்வோம். எதுவும் நம்புத மாதிரி இல்லாட்டா கூட பண்ணுவோம், சரிங்களா? ஃப்ரீயாக தான் பண்ண போகிறோம். இதில் எதுவும் டவுட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் ரெஃபரல் லிங்கு இதுதான், சரிங்களா? டேஷ்போர்ட் இருக்கு இல்லையா, ஃப்ரண்டில் கீழே நீங்கள் தள்ளிட்டே வந்தீங்கன்னா உங்கள் ரெஃபரல் லிங்க் இருக்கும். அப்புறம் ப்ரொஃபைல் இருக்கும், சரிங்களா? இதுதான் டேஷ்போர்டு. இதில் கீழே நீங்கள் தள்ளி இருந்தால் ரெஃபரல் லிங்க் இருக்கும். இதில் ப்ரொஃபைல் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி உங்கள் டீட்டெயிலை ஃபுல் பண்ணுங்கள். நீங்கள் மேலே ஃபீமேலான்னு சொல்லி கேட்கும், டேட்டா பற்றி கேட்கும், சேவ் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? இவ்வளோ தான். அப்புறம் விளம்பரம் வரும்போது நானே மென்ஷன் பண்ணுவேன். ஒம்பதாம் தேதிக்கு மேலே பார்ப்போம். விளம்பரம் எப்படி இந்த மாதத்தில் வந்துருன்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் எந்த அளவுக்கு உண்மைன்னு. இதில் எதுவும் டவுட்னா எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கேளுங்க, நான் சொல்கிறேன், சரிங்களா? யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு நல்ல வருமான வாய்ப்பு. ரூபா அதை கொடுத்தாங்கன்னா, கொடுக்கலன்னா எப்போது மாதிரி jaalifestyle ஏற்கனவே எதுவும் கொடுத்தது கிடையாது, இதையும் கொடுக்கலன்னு நினச்சிக்கிடுவோம். நன்றி நண்பர்களே.